யார் அது போறது? மாலாவா? ஆமாக்கா, என்னக்கா விஷயம்? எங்க போயிட்டு வரவ? அது வந்து அக்கா, வள்ளிக்கு மாப்பிள்ளை வீடு பார்த்தோம். அது நிச்சயம் பண்ற விஷயமா போய் ஜோசியரை பார்த்துட்டு வரோம். அப்படியா? வசந்தி சொன்னா இப்பதான் எல்லாத்தையும். நானு வசந்தி லட்சுமி எல்லாம் நின்று பேசிட்டு இருந்தோமா. அப்போ உன் வீட்ல இருந்து ஒரு பையன் போனான். அவன் தான் வள்ளிக்கு நிச்சயம் பண்ண மாப்பிள்ளையான்னு நாங்கெல்லாம் கேட்டோம் வசந்திய. வசந்தி அந்த பையனை பார்த்துட்டு இவன் இல்லையே, இவன் யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டான். ஆள் இல்லாத வீட்டுல ஒரு பையன் வந்துட்டு போறான், என்னன்னு போய் உன் பொண்ணை விசாரி.
பாத்தியா, நம்ம ரெண்டு பேரும் வெளியில போன நேரமா பார்த்தா அவன் வந்திருக்கான். வா வீட்டுக்கு போலாம் சீக்கிரம்.
ஏண்டி மாலா, யார் அந்த பையன்?
இந்த கிழவிக்கு வேற வேலை இல்ல, ஊர்க்கதையெல்லாம் கேட்கத்தான் இதுக்கு வேலை. அதுக்கு எதுவும் பதில் சொல்ல வேணாம், வா வீட்டுக்கு.
நான் பாட்டுட்டு கேட்டுட்டே இருக்கேன், எப்படி போறா பாரு பதில் சொல்லாம. கத்திரிக்காய் முத்தனா கடை தெருக்கு வந்து தானே ஆகணும். அங்க என்ன நடக்குதுன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாமையா போயிடும். அப்ப வச்சுக்கிறேன் இந்த மாலாவை. ஏ சித்து,
என்னம்மா?
உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்?
என்ன சொன்ன?
உங்க அக்காவை பார்த்து சொல்லிட்டு தானே போனேன்.
ஆமா, அக்காவை தான் பார்த்துட்டேனே. அக்கா எங்கேயும் வெளியிலயே போல. அவ வெளியில போகணும்னு சொன்னா. நான் விடவே மாட்டேன், அம்மா வந்து சொல்லிடுவேன் சொன்னேன்னா. அதான் அவ எங்கேயும் வெளியிலயே போலியே.
அவ போல சரி, வீட்டுக்கு அவளை தேடி யாராச்சும் வந்தாங்களா?
வீட்டுக்கு ஒரு அங்கிள் வந்தாங்கம்மா. ஆனா அவங்க அக்காவை கேட்கல, உங்களையும் அப்பாவையும் தான் கேட்டாங்க. நீங்க இல்லைன்னு சொன்னதும் அக்கா கிட்ட பேசிட்டு கிளம்பிட்டாங்களே.
என்னங்க இவ இப்படி சொல்றா?
சித்து, அந்த அங்கிள் அக்கா கிட்ட என்னமா பேசிட்டு போனாரு?
அது அது எனக்கு தெரியலப்பா. அவரு அக்கா உள்ள போய் பார்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு கிளம்பிட்டாருப்பா. நான் கேட்கலையே அக்கா கிட்டயும் அவர் யாரு என்ன பேசினாருன்னு கேட்கலப்பா. நீங்க அக்கா கிட்ட போய் கேட்டுக்கோங்களேன்.
ஏண்டி, நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? அவளை வெளியில போக விடாம பாத்துக்கணும், அது மட்டும் தான் பாத்துப்பியா? அவளை பாக்கிறதுக்கு நீ எதுக்கு எல்லாரையும் அனுப்புற? அறிவில்லை உனக்கு? அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி வெளில அனுப்ப வேண்டியதானே. அதை விட்டு அக்கா போய் பாருன்னு அனுப்பிச்சிருக்கே, மூளை கட்டவளே.
போமா, நீ சொன்ன ஸ்கூல் லீவ் போட்டுட்டு நான் வீட்டில் இருந்தேன். அக்காவை பார்த்துட்டு நீ என்னன்னா என்னையே திட்டல. போ, இனிமே நீ சொல்றது எதையுமே நான் செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன்.
மாலா, என்ன இருந்தாலும் அவ குழந்தை தானே, விடு, குழந்தை திட்டாத. நீ போய் வள்ளிக்கிட்ட யார் என்னன்னு கேளு.
நான் விளையாட போறேன், போ.
ஏ சித்து,
விடு மாலா, அவ விளையாட போட்டோம், நீ வள்ளிக்கிட்ட போய் விசாரி முதல்ல.
ஐயோ பெரிய தலை வலியாகுது. ரெண்டு பொம்பளை புள்ளைய பெத்து வச்சுட்டு சே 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 இவளுகளை மேய்க்கத்தே எனக்கு வேலையா போச்சு. ஏன் தான் என் உயிரியும் மானத்தையும் வாங்கிட்டு திரியிறாளுங்களோ தெரியல. எதுவும் சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்குது. நான் என்னத்தை தான் பண்றதோ தெரியல.
வள்ளி,
என்னம்மா?
வீட்டுக்கு யாரோ வந்துட்டு போனாங்களாமே, யாரு?
ஐயோ, இந்த சித்து போட்டு கொடுத்துட்டா போல இருக்கே.
உன்னை தாண்டி கேட்கறேன், யார் வீட்டுக்கு வந்தா? கேட்டுட்டே இருக்கல, சொல்லுடி.
அது அது வந்துமா, அவரில் ஆனந்த் அவர் தான் உங்களை பார்க்க தான் வந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிட்டு கிளம்பிட்டாருமா.
எவ்வளவு தைரியம் தான் நாங்க ரெண்டு பேரும் இல்லாத நேரத்துல அவன் வந்து உங்ககிட்ட பேசிட்டு போயிருப்பான். நீ வர சொன்னியா இல்ல அவன் தான் வந்தானா?
நான் ஒன்றும் அவரை வர சொல்லலம்மா, அவர் தான் உங்ககிட்ட பேசணும்னு வந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் இல்லைனாவே தான் என்கிட்ட பேசிட்டு போனாரு.
நாங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா உங்ககிட்ட வந்து பேசிட்டு போவானா? எவ்வளவு திமிரு இருந்தா நிச்சயம் ஆக வேண்டிய பொண்ணு இன்னொருத்தனை உள்ள ஒரு விட்டு பேசிட்டு இருப்பேன். அவன் வெளில போனத ஊரே பாத்துக்கிடி. எல்லாம் என்ன கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. பத்தாதுங்க அந்த வசந்தி வேற கூட இருந்து சொல்லியிருக்கா இவன் மாப்பிள்ளை இல்லைன்னு. இப்ப எல்லாரும் கேட்கிற கேள்விக்கு நான் என்னன்னு பதில் சொல்றது?
அம்மா, அவர் உங்களை பார்க்க தாம்மா வந்தாரு.
நாங்க தான் எங்க முடிவை சொல்லிட்டோம்ல. அவனுக்கு உன்னை கட்டி தர முடியாது. அவன் யார் எவர் என்ன ஜாதி என்ன எதுவும் தெரியாது. அதனால அவனுக்கு நாங்க கட்டி கொடுக்க மாட்டோம்னு சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப எதுக்கு அவன் வந்து இங்க நிக்கிறான் சொல்லு? இன்னொரு தடவை அவன் இங்க வந்தானா அசிங்கப்பட்டு போயிடுவான்னு சொல்லிட்டேன்.
அம்மா, அவர் ரொம்ப நல்லவருமா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு. எனக்கு காலம் பூரா கண் கலங்காம வச்சு காப்பாற்றுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமா. தயவு செய்து எனக்கு அவரையே கல்யாணம் பண்ணி வச்சிருங்கம்மா ப்ளீஸ். நீங்க பார்த்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாமா.
ஓ, நாங்க பார்த்த மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிக்கலையோ? நீங்களா மாப்பிள்ளை தேடிக்கிறீங்க இல்ல? அவ்வளோ பெரிய ஆளாயிட்ட நீ. உன்னெல்லாம் வெளியில காலேஜுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சது தப்பு. ஸ்கூலை முடிச்சதும் வீட்லயே அடுப்படியிலும் கடத்தடியிலும் உன்னை விட்டுருக்கணும். உன்னை படிக்கட்டும்னு அமிச்சம் பாரு, அதான் இவ்வளோ பேச இன்னைக்கு. வாயை மூடிட்டு அமைதியா இரு. நீ ஏன் உனக்கு ஒரு மாப்பிள்ளை தேடிக்கிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்ட இல்ல?
மா, அப்படிலாம் இல்லைம்மா, தப்பு தப்பா பேசாதீங்கம்மா.
ஓ, நீ காதலிச்சது தப்பில்ல, ஊர்ல நாலு பேர் அசிங்கமா பேசுறது தப்பில்ல, நான் சொல்றது மட்டும் உனக்கு தப்பா தெரியுதோ?
மா,
வாயால நான் அம்மானு கூட கூப்பிடாதடி. ச்சே, உன் மேல வச்ச நம்பிக்கையெல்லாம் பாழாக்கிட்டே. என் புள்ள படிக்குது, நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் இந்த குடும்ப முன்னேறத்துக்கு உதவி பண்ணணும்னு நம்பிக்கை வச்சான் பாரு. என் புத்தி செருப்பால வச்சணும். மொத்தமா என் நம்பிக்கை எங்க உங்க அப்பா நம்பிக்கை குய்ய தோண்டி புதைச்சிட்டு பாவி.
இவங்க கண்டிப்பா எனக்கு ஆனந்த் கல்யாணம் பண்ணி வைக்க போறது இல்லை. பேசாம ஆனந்த் சொன்ன மாதிரி அவர் கூட போறதுதான் நல்லது.
என்ன மாலா, யார் வந்ததா?
அவன் தாங்க, அந்த பையன் தான் வந்திருக்கான். உங்ககிட்டயோ என்கிட்டயோ ஏதோ பேசணும்னு வந்திருக்கான். நம்ம ரெண்டு பேரும் இல்லைன்னதும் வள்ளியை பார்த்து பேசிட்டு போயிருக்கான்.
நாம தான் நம்ம முடிவு சொல்லிட்டல, இன்னும் என்ன பேச வேண்டியது இருக்கு? நம்ம இல்லைன்னா வள்ளியை பார்த்து பேசுவானா அவன்? அவன் வீடு எங்கன்னு தெரியணும். போய் இன்னைக்கு என்ன பிரச்சனை பண்றேன் பாரு.
அதெல்லாம் வேண்டாங்க. அப்படிலாம் போய் அவங்க வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா நமக்கு தான் அது அசிங்கம், நம்ம பொண்ணுக்கு தான் அது கெட்ட பேர். அதெல்லாம் வேண்டாம், அப்படியே விட்டுடுங்க. இன்னொரு தடவை வந்தானா பேசி அனுப்பிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணி அவர் கல்யாணம் பண்ணி அனுப்புற வேலையை பாருங்க.
அப்படியே சொல்ற? சரி மாலா.
அருண்,
ஆ சொல்லு பூஜா, என்ன?
நான் உங்ககிட்ட தனியா பேசணும் அருண்.
தனியாவா? என்ன விஷயம்? எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க தனியா பேசும்போது நான் இருக்கலாமா இருக்கக்கூடாதா?
இல்லை மனோ, நான் அருண் கிட்ட மட்டும் தனியாக பேசணும்.
ஓகே பாய். மச்சான் என்ன சொல்றான்னு கேட்டுட்டு அப்புறம் வந்து என்கிட்ட சொல்லு. சொல்லு பூஜா.
அருண், நீ காலையில பேசிட்டு இருந்தியே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஜூனியர், அவளை நீ லவ் பண்றியா?
அது அது வந்து பூஜா, அதே நீ கேட்குற?
ப்ளீஸ் அருண், நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்களேன்.
ஆமா பூஜா, இந்த காலேஜில் சேர்த்துக்கு முன்னாடியே நிலாவை எனக்கு தெரியும். அவளை இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவள் தான் என் உயிர், அவள் தான் என் லைஃப்னு ஆயிடுச்சு. ஆமா, இதெல்லாம் எதுக்கு நீ கேட்குற?
அருண், 4 வருஷமா நான் உன்னை காதலிச்சிட்டு இருக்கேன், உனக்கு அது தெரியல. ஆனா நேத்து வந்து அந்த பொண்ணு பின்னாடி நீ சுத்திட்டு இருக்க இல்ல?
என்ன பூஜா சொல்ற?
ஆமா அருண், பிஎஸ்சி செகண்ட் இயர்ல இருந்து உன்னை எனக்கு பிடிச்சது. அப்போ இருந்து உன் மேல நான் அளவுக்கு அதிகமான அன்பை வைக்க ஆரம்பிச்சுட்டேன். அது நாளடைவில் காதலாகவும் மாறிச்சு. எப்படியாச்சும் எல்லாமே உங்ககிட்ட சொல்ல நினைக்கும் போதெல்லாம் எனக்கு தயக்கமாகவும் பயமாகவும் இருந்தது. அதனாலதான் சொல்லாம இருந்தேன். ஆனா நீ இன்னைக்கு வேற ஒரு பொண்ணு, என்னால சத்தியமாக தாங்கிக்கவே முடியல அருண். ப்ளீஸ் என்னோட லவ் அக்செப்ட் பண்ணிக்க அருண்.
பூஜா, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வராமல் நான் உங்ககிட்ட என்ன நடந்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியல. I'm very sorry Pooja. என் மனசு முழுக்க நிலாதான் இருக்கா. அப்படி இருக்கும்போது இன்னொரு பொண்ணை நான் நினைச்சு கூட பார்க்க முடியாது. தயவு செய்து என்னை மன்னிச்சிடு பூஜா, ப்ளீஸ். உன்னோட எண்ணத்தை தயவு செய்து மாத்திக்கமா. இந்த 5 வருஷத்துல நான் உங்ககிட்ட சரியா பேசின கூட இல்லை பூஜா. அப்படி இருக்கும்போது என்ன வச்சு உனக்கு என்ன பிடிச்சதுன்னு எனக்கு தெரியல.
அருண், ஒரு வருஷமா உங்களை எனக்கு தெரிஞ்சு உங்களோட பிஹேவியர் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்க மேல எனக்கு காதல் வர ஆரம்பிச்சுது. ஆனா நீங்க பார்த்ததும் நிலாவை பிடிச்சிருக்கு சொன்னீங்க. அது எப்படி பார்த்தது ஒரு பொண்ணை பிடிக்கும் சொல்லுங்க பார்ப்போம். ஆனா எனக்கு உங்களோட பிஹேவியர், உங்களோட நடத்தை எல்லாமே தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் உங்க மேல நான் அட்ராக்டிவ் ஆனேன். ஆனா உங்களுக்கு என்ன புரியல இல்ல அருண்? உங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வந்தேன், அது உங்க கண்ணுக்கு தெரியவே இல்லைல்ல. ஒரு பைத்தியக்காரி மாதிரி உங்க பின்னாடியே வந்தேன். அப்ப நீங்க என்னை திரும்பி கூட பார்க்கல. சரி, நீங்க யாரையுமே பார்க்க மாட்டீங்கன்ற நம்பிக்கையை நான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு நிலாவை காதலிக்கிறேன்னு என்கிட்டயே சொல்றீங்கல்ல. சத்தியமா சொல்ற அருண், நீங்க இல்லைன்னா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன்.